வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் கிராமத்து அரைத்து வைத்த மீன் குழம்பு செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம சில பொருட்களை வந்து அரைக்க வேண்டும். அதுக்காக வந்து சில பொருள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போது மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ சம்பா வெங்காயம், 4 தக்காளி, பூண்டு வந்து ஒரு 3 பூண்டு பெருசாக எடுத்துக்கிட்டேன், இஞ்சி சிறிதளவு, கருவேப்பிலை. இன்னும் சில பொருட்கள் வந்து அரைக்கிறதுக்கு தேவைப்படும், அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பெரிய வாணலில் எண்ணெய் நல்லா ஊற்றிடலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லெண்ணெயில் சமைச்சா பிடிக்கும்னா நல்லெண்ணெயில் சமைக்கலாம், இல்லைனா சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு, ஜீரகம் ரெண்டும் போட்டுட்டு பொரித்த உடனே வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுடுறோம். பாருங்கள், நல்லா இதுவாயிட்டு வருது. இந்த டைமில் வந்து பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டை வந்து போட்டுடலாம். பூண்டு நல்லா பொரிக்குது. இதுக்கப்புறம் வெங்காயம், சம்பா வெங்காயம் வந்து ஃபுல்லாக போட்டுடலாம். வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு 4 தக்காளி எடுத்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயத்துக்கு அடுத்து நம்ம வந்து கருவேப்பிலை நிறைய போட்டோம்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 4 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி போட்டுட்டோம். நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து நொர நொரன்னு அரைச்சா கூட நல்லா தான் இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, மிளகு, சோம்பு, சம்பா வெங்காயம், 10 பல்லு பூண்டு, அவ்வளோதாங்க. இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்த உடனே பாருங்கள், நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்க. க்ரீன், ரெட், ஒயிட்டுன்ட்டு நிறைய டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. இப்போ மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுக்கு அப்புறம் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்து அந்த கார ஸ்மெல்லாக போயிடுச்சு. இப்போ வந்து வீட்டில் அரைத்த மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
உங்களுக்கு இன்கேஸ் வந்து எண்ணெய் வந்து குறைபாடாக இருக்குன்னா இந்த டைமில் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போவே வந்து நல்லா ஸ்பைஸியாக நம்மளுக்கு தெரியுதில்ல. செய்யும் போதே நாக்கு ஊறுங்க. பாருங்கள், நல்லா கீழே வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், கிளறி விட்டுட்டு அந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி தண்ணி, அந்த தண்ணியை வந்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. எந்த ஒரு சின்ன கட்டி பதம் இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து குழம்பு பார்க்குறப்போ தண்ணியாக இருக்கும். ஆனால் மீன் போட்டுட்டு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், மூடி வச்சு திறந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்மளுக்கு வந்து மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும். மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாங்கி கழுவி யூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து நாட்டு வஞ்சிரம் மீன்ட்டு கிடச்சிது இங்கே. ஒரு 2 கிலோ அளவுக்கு நான் வந்து இங்கே போட்டுறது. அப்படியே ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடணும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா மீனையும் போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மீனை வந்து திருப்பி போடணுங்க. இப்போ பாருங்கள், மீன் வந்து வெந்திருக்குங்களா? இப்போ வந்து அதை அப்படியே திருப்பி போடணும். ஒரு பக்கம் வெந்துருக்கு, அடுத்த பக்கம் நம்ம வேகணும். லைக் தோசை மாதிரி தாங்க. இப்போ பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. திரும்பவும் மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் போதுங்க. அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், முடிஞ்சிருச்சு மீன் குழம்பு. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. சீரியஸ்லி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ரெசிப்பியை. நன்றி நண்பர்களே. Thanks for share.